இரண்டாவது திருவாய்மொழி வீடுமின் முற்றவும் அப்படின்னு ஆரம்பித்து, இது ஒரு சின்ன திருவாய்மொழி, அதாவது சின்ன சின்ன பாசுரங்கள், எல்லாத்துலேயுமே 11 பாசுரம் தான். முதல்ல உயர்வரங்கிறது கொஞ்சம் கடினமான பாசுரங்கள், இப்போ ரொம்ப எளிமையான பாசுரங்கள். வீடுமின் முற்றவும் வீடு செய்து உம்முயிர் வீடுடையானிடை வீடு செய்மினே, இதுதான் ஒரு பாசுரம். இந்த ஆத்மாவானது எம்பெருமானை சேர்ந்தது அப்படிங்கிறத நம்ம ஒத்துக்கணும். அதுக்காக இப்படி ஆக 3 வாக்கியமாக இருக்கு. பகவத் வத்திரிக்த சர்வ விஷய சங்கத்தையும் விட்டு இந்த ஆத்மாவை சேஷத்துவ என சமர்ப்பியுங்கள், இது முதல்து. சமர்ப்பிக்கும் இடத்தை உடையவன் பக்கல்லே சமர்ப்பியுங்கள், இது அடுத்தது. சமர்ப்பணமாவது இந்த ஆத்மா அவனுக்கு சேஷம் என்று சம்வதிக்கை. ஆத்மா சமர்ப்பித்தல்னா அவனுக்கே அந்த ஆத்மா சொந்தம். இத்தனால நான் எனக்கு சொந்தம் நினச்சிட்டு இருந்தேன், அது நான் திருட்டுத்தனமாக நினச்சிட்டு இருந்தேன். அதான் ரெண்டு சொல்கிறார், ஒன்று திருட்டு, ரெண்டாவது சமர்ப்பிக்கணும். திருட்டுன்னா பகவானுடைய ஆத்மாவே நம்முடையதாக நினச்சிட்டு இருந்தோம், இது திருட்டு. இது இல்லை பகவானுடையது அப்படின்னு சொன்னால் அது சமர்ப்பிக்கை அப்படின்னு. அதனால் இந்த விஷயத்தை அழகாக சொல்கிறார். இதுவும் வந்து இந்த அர்த்தமும் வேணும், இந்த பாசுரத்தில் வரணும்னு பிள்ளாவுடைய திருவுள்ளம். சமர்ப்பித்தல்னா என்னங்கிறது புரிஞ்சுக்கணும். இத்தனை ஆழ்வார் சொல்கிற சமர்ப்பித்தல்னா என்னன்னு சொல்ல முடியும். அதனால இசைதல் தான் சமர்ப்பித்தல் அப்படின்னு சொல்கிறார். அதில் சுவாமி தேசிகனும் அழகாக ஒரு விஷயம் சொல்லியிருக்கார். அதாவது ஆத்மாவை சமர்ப்பிக்கும் போது சொகீய திரவியத்தை ராஜாவுக்கு சமர்ப்பிக்கிறா போல சமர்ப்பிக்கக்கூடாது. அப்படி சமர்ப்பித்தால் ஆத்மாபகார சௌரியம் அடியற்றதாகாது அப்படின்னு ஒன்று சொல்லியிருக்கார். இங்கே சாட்சாத் சுவாமி வியாக்கியானத்தில் அந்த விஷயம் எடுத்திருக்கார். நம்ம ஆத்மாவை எம்பெருமானுக்கு சமர்ப்பிக்கும் போது இது என்னுடையதானே, இந்த ஆத்மாவை உனக்கு சமர்ப்பிக்கிறேன்னு சொன்னால் தப்பு. ஏன்னா என்னுடையதே இல்லை, முதல்ல பகவானுடையது தானே, அது என்னுடையது நம்ம சொல்லவே முடியாது. பின்ன என்ன கேட்டால் உன்னுடையது ஆத்மாவை உனக்கு சமர்ப்பிக்கிறேன் நான் சொல்லணும் கணக்குப்படி பார்த்தான்னா. அது ஏன் சமர்ப்பிக்கணும், உன்னுடையதானே அப்படின்னா அதை என்னுடையதாக தப்பாக நினச்சின்னு இருந்தேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு, அது நான் இது வரைக்கும் நான் பண்ணது அபகாரம் பண்ணிட்டு இருந்தேன். நான் எப்படியானா களவு கொண்டு போன பதார்த்தத்தை திருப்பி கொடுக்குற மாதிரியே தவிர ராஜாவுக்கு நம்ம புதுசாக ஒன்று கொண்டு போய் சமர்ப்பிக்கிற மாதிரி, ஒரு ராஜாவுக்கு புதுசாக கொண்டு போய் சமர்ப்பிக்கிற மாதிரி கிடையாது. பின்ன களவு கொண்டு போனதையே அப்புறம் திரிந்து போய் நான் உம்முடைய தான் இது, நான் எடுத்து கொண்டு போயிட்டேன், நான் இப்போ சமர்ப்பிக்கிறேன் அப்படின்னு சொன்னால் எப்படியோ அந்த மாதிரி தான் இந்த ஆத்ம சமர்ப்பணம் அப்படிங்கிறது வருமா அப்படி. ஆத்ம சமர்ப்பணம் என்று சொல்லும்பொழுது நம்முடைய வஸ்துவை நாம் சமர்ப்பிக்கல, எம்பெருமானுடைய வஸ்துவை தான் நாம் சமர்ப்பிக்கிறோம். நான் சமர்ப்பிக்கிறேங்கிறது கிடையாது, அது கூட கிடையாது. அடுத்த விஷயம் ஏன்னு கேட்டான்னா எம்பெருமானே என்னை கொண்டு சமர்ப்பிக்கிறான் அப்படிதான் வரும். ஒரு விதத்தில் பார்த்தான்னா வாழைப்பழத்துலேருந்து ஆரம்பிச்சு எல்லாம் அப்படிதான். ஏன்னா என்னுடைய வாழைப்பழம் சொல்ல முடியாது, பெருமாள் தானே சிருஷ்டிச்சார், நாம் ஒன்றும் சிருஷ்டிக்கலையே. பெருமாளே சிருஷ்டித்த வாழைப்பழத்தை பெருமாளுக்கே கொடுத்துட்டு நான் சமர்ப்பித்தேன் அப்படின்னு சொல்கிறதுலேயும் அர்த்தம் இல்லை.
சரி, நான் சமர்ப்பிக்கிறேன்னு சமர்ப்பிக்கிறதுக்கான ஞானத்தை எல்லாம் நாமளே சம்பாதிச்சோம்னா அதுவும் பெருமாள் தான் நமக்கு கொடுத்துருக்கார். ஞானம்னு ஒன்று நமக்கு இருக்குது, மரங்களுக்கெல்லாம் ஞானம் இல்லை, நமக்கு ஞானத்தையும் பெருமாள் தான் கொடுத்துருக்கார். சமர்ப்பிக்கிறதுக்கு கையெல்லாம் நாமளே எங்கேயாவது வாங்கிட்டு வந்தோம்னா இல்லை, அதுவும் பெருமாள் தான் கொடுத்துருக்கோம். இப்போ கையோ மனசோ ஞானமோ எல்லாம் பெருமாள் தான் கொடுத்துருக்கோம். அதனால் பெருமாள் தான் சமர்ப்பிச்சுக்கிறார். வேதாந்த தேசிகபதே வினிவேசிய பாலம் தேவோ தயாசதகமேத தவாதயன்மாம்னு சொன்ன மாதிரியாக, தயாசதகம் நான் பாடலை பெருமாள் என்னை கொண்டு பாட வைத்தார் அப்படிங்கிற மாதிரியாக பெருமாளே என்ன பண்ணுறேன்னு கேட்டான்னா, அந்த பக்கம் வாழைப்பழம் இருக்குது, இந்த பக்கம் நான் இருக்கேன், என்னை கொண்டு அந்த வாழைப்பழத்தை அவரே சமர்ப்பிச்சு வச்சுக்கிறார். வாழைப்பழம் இருக்கும் இல்லையா, அது தானாக பிரவர்த்திக்காது இல்லையா, அதுக்கு வாழைப்பழத்துக்கு ஒன்றும் தெரியாது, அது நாம தான் ஏதாவது பண்ணணும். அந்த நாம அந்த வாழைப்பழத்தை பண்ணுற மாதிரி நம்மளை பெருமாள் பண்ணுறார் அப்படின்னு. அதனால் பரநியாசத்தில் சரணாகதியில் நாம் செய்கிறோங்கிற அர்த்தம் எந்த இடத்துலையுமே வராது. அது சுவாமி தேசிகன் சொல்கிற சுவாமி ஸ்வசேஷம் ஸ்வவசம் ஸ்வபரத்வேன நிர்பரம் ஸ்வதத்த ஸ்வதியாம் ஸ்வார்த்தம் ஸ்வஸ்மின் ன்யஸ்யசி மாம் ஸ்வயம். பகவான் எல்லாம் ஸ்வயம் தான். இதில் நான்கிறதே கிடையாது. இங்கே நான் செய்யலைங்கிற பேச்சே கிடையாது, நான் தெரிஞ்சிட்டேங்கிற பேச்சே கிடையாது. எல்லாம் சுவாமியான பகவான் தான் பரநியாசம் பண்ணுறதே அவர் தான் விட்டார்.